உள்ளோர்க்கு உயர்ந்த விலைக் கற்கள், இல்லார்க்கு சரிந்த மண்மேடுகள் கல்லறையின் நிரந்தர அடையாளங்கள் அல்லவா?
வாழ்ந்தவங்க வாழ்க்கைதான் நிற்குதையா பாடமா, வரலாறா வாழாதவன் கல்லறையிலும் சாபமா. காலூன்றத் தெரியாம சுவர் பிடிச்சு நின்னதும், நாலெழுத்து தெரிஞ்சுகிட்டு படிச்சவன்னு சொன்னதும் கனவாகிப் போனது கடைசியில் என்ன மீந்தது. வாலிபத்து ஆசையில வானம் வரை மிதந்ததும், தாலிகட்டி வாழ்ந்தது தெவிட்டாம போனதும் கனவாகிப் போனது கடைசியில் என்ன மீந்தது. நமக்குன்னு பொறந்ததுன்னு இமைக்காம காத்ததும், பட்டம் பதவின்னு பவிசாக வாழ்ந்ததும் கனவாகிப் போனது கடைசியில் என்ன மீந்தது. நட்ட நடு நாயகமா கொட்டி முழக்கி வாழ்ந்ததும், நோவு வந்த நேரத்திலும் தாவி அதுல தப்பியதும் கனவாகிப் போனது கடைசியில் என்ன மீந்தது. உச்சியில இருக்கையில பச்சிலையா விழுந்ததும், கணக்கு தாண்டி இழுத்துக்கிட்டு கடைசியில மாண்டதும் கனவாகிப் போனது கடைசியில் என்ன மீந்தது. பகட்டோ பாவமோ ஞானியோ பொத்தல் கோணியோ வரிசகட்டி நிக்குதையா வாய்மூடிக் கல்லறைக. வாழ்ந்தவனின் வரலாற்றை நெனப்பூட்டும் வகுப்பறைக. ஆசையும் கர்வமும் பகையும் கோபமும் இருந்தென்ன லாபம்னு இடிச்சுச் சொல்லும் பட்டறைக. வாழ்ந்தவங்க வாழ்க்கைதான் நிக்குதையா பாடமா, வரலாறா வாழாதவன் கல்லறையில் கிடக்கிறான் சாபமா.